Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த முட்டை குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முட்டை குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற வச்சுருக்கோம், தக்காளி, தேங்காய், முட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தேங்காவை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ரெண்டு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறோன்னு. இந்த அளவுக்கு நல்லா நீட்டாக ஓட்டி நீங்களே பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறத மிக்சி ஜார்லேயே சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைய ஓட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் நீங்களே, இந்த அளவுக்கு நல்லா உள்ளே தள்ளிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி நல்லா நைய ஓட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் செம்மையாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி அழகாக ஓட்டி நீட்டாக அழகாக நைய இது மாதிரி நைஸாக ஓட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முட்டை குழம்ப சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அம்புட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ செம்மையாக அரைச்சி எடுத்தாச்சு நைஸாக, பார்த்துங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுருக்க புளியை இந்த மாதிரி கொட்டை இல்லாமல் நீட்டாக கரைச்சி அழகாக அந்த புளி தண்ணியை மட்டும் அழகாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக செம்மையாக எடுத்துட்டோமா, செம்மையாக அப்படியே வடிகட்டி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்லா நீட்டாக செம்மையாக நீட்டாக எடுத்தாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலோட இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக வடித்து அதில் ஏதாவது பிசு இருந்தால் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இப்போ சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்தோம்னா அதுலேயே நம்ம பொடிங்களையும் சேர்த்துணும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக சட்டியை வச்சுட்டு சட்டியை அப்படியே சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் பார்த்திங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் அப்படியே சல்லுன்னு ஊற்றி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெய் சூடு ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் இது மாதிரி போட்டு நல்லா வணக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீட்டாக வணக்கி விட்டுக்கணும். நல்லா அது வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணணும். நல்லா வணங்க விடுங்க. வணங்குற வரைக்கும் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகும்.
நல்லா இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இந்த மாதிரி நீங்களே பாருங்கள் அந்த எண்ணெயில் எப்படி ஃப்ளோ ஆகுதுன்னு. நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடணும். இந்த மாதிரி நல்லா நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நம்ம அவசரப்பட்டுறக்கூடாது. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். அடி பிடிச்சிட விட்டுறக்கூடாது. அப்படியே அந்த நல்லெண்ணெயிலே அப்படியே பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை கிளறி விட்டுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக நல்லா வதங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே ஃப்ரை ஆகிருக்குன்னு. இப்போ நம்ம அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத மசாலாவாக சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு பொடி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தூவி விட்டணும் புளிக்குழம்பு பொடியை. அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி அழகாக ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வர்றதுக்காக ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை அதில் உடச்சி ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து கவனமாக உடச்சி ஊற்றணும், ஓடோட உள்ளே விட்டுறக்கூடாது. பாருங்கள், நீட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி அழகாக பொறுமையாக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முட்டை குழம்பு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை அதே போலயே விட்டு இந்த மாதிரி விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அது வெந்து வந்துடும். அதுலேயே குழம்பு அந்த கொதிக்கிற அந்த ஸ்பீட்லேயே பாருங்கள் எப்படி வேகுதுன்னு முட்டை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டான முட்டை குழம்பு ready friends. Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you Thamim lovely.